மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் நிறைவேற்றப்படுகிற மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை எல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்க்கிற ஒரு அடிப்படையான பணியைத்தான் வருவாய் கிராம நிர்வாகங்கள் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பணியை அலுவலகத்தில் அமர்ந்து செய்வதற்கான அலுவலகம் என்பது திருத்துறைப்பூண்டி தொகுதி கள்ளிக்குடியில் இல்லை. எனவே அது குடியிருப்புடன் கூடிய அலுவலகமாக கட்டப்பட வேண்டும் என்று அரசு உடனடியாக அது செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று பணிவோடு தங்களின் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த நம்முடைய கள்ளிக்குடி கிராமத்தில் புதிதாக கிராம நிர்வாக அலுவலர் கட்டடம் கட்டுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொல்லி கருத்துரு அனுப்ப சொல்லியிருக்கோம். கூடிய விரைவில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். தமிழ்நாடு அரசின் வருவாய்த்துறையில் சுமார் 16,000த்திற்கு மேற்பட்ட கிராம உதவியாளர்கள் பணிபுரிகிறார்கள். வருவாய்த்துறையில் பணியாற்றுகிற அனைவருக்குமே வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியம் இருக்கிறது. ஆனால் கிராம உதவியாளர்களுக்கு மட்டும் சிறப்பு காலமுறை ஊதியம் இருக்கிறது. இப்படி வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் இல்லாத காரணத்தினாலேயே கிராம உதவியாளர்களுக்கு 23 ஆண்டு காலமாக வழங்கி வந்திருக்கிற கருணை அடிப்படையிலான வாரிசுகளுக்கான வேலைகளும் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் மூலமாக அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் கிராம 16,000த்திற்கு மேற்பட்டிருக்கிற கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியத்தின் கீழ் அவர்களையும் கொண்டு வருவார்களா என்று அரசை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இவர்களை முதல்ல பணி நியமனம் செய்யும் போதே சிறப்பு கால வரமுறையிலே தான் நியமித்திருக்கிறார்கள். இது நம்முடைய வருவாய்த்துறையில் மட்டுமல்ல, இது போன்று இன்னும் 4-5 துறைகளில் இதே போல சிறப்பு கால வரமுறை ஊதியத்தில் பணியாற்ற இருக்கிறார்கள். நம்முடைய கிராம உதவியாளர் சங்கத்திலிருந்து ஒவ்வொரு நேரமும் இந்த கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வருவாய்த்துறையிலே மட்டும் இது ஒரு முடிவெடுக்க முடியும் என்று சொன்னால், வருவாய்த்துறையில மட்டும் இது முடிவெடுக்க முடியும் என்று சொன்னால் நாங்கள் உடனடியாக செய்ய முடியும். இது ஒரு 4-5 துறைகளில் சேர்ந்து செய்ய வேண்டிய பணியாக இருக்கிறது. இதை நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய காலத்திலே நல்ல முடிவாக இருக்கக்கூடிய அந்த பணியை நிச்சயமாக இந்த அரசாங்கம் செய்யும்.
ரெண்டு கேட்காரு.
யாருக்கும் நன்மை செய்ய வேண்டும் நினைக்கக்கூடிய அரசாங்கம் இவர்களுக்கு மட்டும் இந்த வருவாய்த்துறையிலே அடிப்படையிலே கீழே இருக்கிற பணியாளர்கள் இவர்கள்தான். இவருக்கு வேண்டிய அந்த உதவியை செய்வதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கிறது. காலம் வரும்போது அவருக்கு அந்த பணியை செய்யும்.
மாண்புமிகு உறுப்பினர் சுந்தர்.
ஒரு நிமிஷம் தான்.
சுந்தர் உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர்.
இப்ப இதுவரைக்கும் கிராம உதவியாளர்கள் இறந்து போனாங்கன்னா அவங்க வாரிசுக்கு வேலை கிடையாது. ஆனா இப்பொழுது ஒரு 10 நாளுக்கு முந்தி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறோம். கிராம உதவியாளர் வந்து பணியிலே இருக்கும்போது இறந்து போனார் என்று சொன்னால் அவருடைய வாரிசுக்கு வேலை என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அந்த உத்தரவையும் வழங்கியிருக்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் க. சுந்தர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் தன்னுடைய மானிய கோரிக்கையின் போது பெரிய குறுவட்டங்களை எல்லாம் இரண்டாக பிரிப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதில் உத்திரமேரூர் வட்டத்திலே களியாம்பூண்டி குறுவட்டமும், அதை போலவே காஞ்சிபுரம் வட்டத்தில் காஞ்சிபுரம் அந்த குறுவட்டமும் மிகப்பெரியதாக இருக்கின்றது. 20க்கும் மேற்பட்ட வருவாய் கிராமங்கள் அடங்கியதாக இருக்கின்றது. எனவே அவற்றையெல்லாம் இந்த ஆண்டு இரண்டாக பிரிப்பதற்கு, இன்னும் கேட்டால் காஞ்சிபுரம் அந்த வட்டத்தில் இருக்கின்ற குறுவட்டம் மூன்றாக பிரிக்கப்படக்கூடிய அளவில் அந்த வாய்ப்புகள் இருக்கின்றது. அதையெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்து தருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, பெரிய குறுவட்டங்கள் எல்லாம் பிரிக்க வேண்டும் என்ற எண்ணம் அரசாங்கத்தில் இருக்கிற காரணத்தால் தான் இந்த தடவை சட்டமன்ற அறிவிப்பில் அதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு, எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எந்தெந்த குறுவட்டங்களை பிரிக்க வேண்டும் என்பதையும் கேட்டிருக்கிறோம். அதே போல சட்டமன்ற உறுப்பினர்களும் அவருடைய கோரிக்கையை அதை கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டையும் சரி செய்து விரைவில் இதற்குரிய ஆணைகளை பிறப்பிக்கும் அரசாங்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் கிருஷ்ணமுரளி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வருவாய்த்துறை மூலமாக கொடுக்கப்பட்ட பட்டாக்கள் வந்து இப்போ கணினிமயமாக்கப்படுது. அந்த கணினிமயமாக்கப்படல அந்த வீட்டுக்கு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டியிருந்தா அதற்குன்னு ஒரு தனியா ஒரு மதிப்பீடு பண்ணி அதை அரசாங்கத்திற்கு கட்டணும்னு சொல்லி இப்ப வருவாய்த்துறை மூலமா சொல்லுதாங்களாம். அதுல இருந்து விலக்கு ஏழை பால மக்கள் அதுல பயன்பெறக்கூடியது, அதுல இருந்து விலக்களிக்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் மூலமாக அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, பட்டா கொடுக்கிற போது கீழே இருக்கிற இடங்களுக்கு மட்டும்தான் பட்டா கொடுக்க முடியும். 3 மாடி கட்டியிருந்தால் 3 மாடிக்கு பட்டா கொடுக்க முடியாது.
பட்டாவும் கிடையாது, வரியும் கிடையாது.
ஆமா, ஆகவே தனியான எப்படி கொடுப்பீங்க? அதுக்கு இடம் பட்டாங்கிறத தரைக்கு கொடுக்கறது தான். தரைக்கு மேல 3.
கணினிமயம் ஆக்கையில அதற்கு மேல மாடி கட்டியிருந்தா அதற்கு பணம் கட்ட சொல்லி சொல்லுவீங்களா?
சரி, நீங்க ஒரு கடிதமா கொடுங்க, அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கிறேன்.
இல்ல. மாண்புமிகு உறுப்பினர் ஆ. கிருஷ்ணசாமி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் தாலுகாவில் கிட்டத்தட்ட 4 லட்சம் மக்கள் தொகை உள்ள ஒரு தாலுகாவாக இருக்கிறது. அதில் 2 லட்சம் மக்கள் தொகை கொண்ட திருவள்ளூர் தாலுகாவில் பூந்தமல்லி தொகுதியில் அடங்கியிருக்கிறது. எனவே திருவள்ளூர் தாலுகாவை இரண்டாக பிரித்து காக்களூர் தாலுகா என்று தனி வட்டமாக அறிவிக்கப்படுமா என்று மாண்புமிகு அமைச்சரை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இதுபோல சட்டமன்ற உறுப்பினர் நிறைய கோரிக்கை அவருடைய பகுதியில் இருக்கிற நிர்வாகத்திற்கு வசதியாக பிரிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அது அரசினுடைய ஆய்வில் இருக்கிறது. தகுந்த நேரத்தில் சரியான முடிவு எடுக்கப்படும்.
விநாயகர் 233 மாண்புமிகு உறுப்பினர் ஆ. கோவிந்தசாமி, மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர்.